ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாளோட ஒரு பக்தர் ஆன்மீகத்திற்காக ஒரு நாளைக்கு பதினேழு மணி நேரம் வேலை செய்வார். அதில் பத்து மணி நேரமாவது மின்னஞ்சலுக்கு பதில் கொடுக்கறது, பதிவுகளை எழுதுறது, புஸ்தகங்கள் எழுதுறது மாதிரி எழுத்து வேலைகளை செய்கிறத வழக்கமாக வச்சுட்டு இருந்தார். அவரோட எழுத்துக்கள்லாம் எழுச்சி மிகுந்ததாக இருக்கும். மக்களை வந்து ஆன்மீகத்தை நோக்கி பிரயாணம் பண்ண வைக்கும். ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழாம் தேதி கார்த்தாலேருந்தே எழுதின்னு இருந்தார். தோராயமாக மணி எட்டை தாண்டி இருக்கும். அவர் தன்னோட வலது கை நடுவிரல்ல தான் டைப் பண்ணுவார். திடீர்னு அவரோட மணிக்கட்டில் ஏதோ ஒன்று இழுக்கிற மாதிரி இருந்தது. அவர் அதை பற்றி கவலைப்படாமல் டைப் அடிச்சுட்டே இருந்தார். ஒரு எழுத்தில் அவரோட விரல் நுனியை வச்சா அந்த விரல் பக்கத்து எழுத்துக்கு போயிடும். இருந்தாலும் அவர் அதை பொருட்படுத்தாமல் டைப் பண்ணிகிட்டே இருந்தார். மகா பெரியவான்னு திரும்ப திரும்ப ஜபம் பண்ணிகிட்டே டைப் பண்ணிட்டு இருந்தார். ஒரு நேரத்தில் அவரோட விரல்கள் உள்பக்கமாக மடங்கிடுத்து. ஏற்கனவே இடது கை விரல்கள் மடங்கி இருந்தது. இப்போ வலது கையும் அதே மாதிரி ஆயிடுத்து. இப்போ டைப் பண்ண முடியாமல் நிறுத்திட்டார். அவர் இன்னொரு பக்கவாதம் தாக்க போகிறதுன்னு அவருக்கு நிச்சயமாக தெரிஞ்சிடுத்து. தன்னோட இன்னொரு கையும் செயலிழக்கிறத பற்றி அவர் கவலைப்படலை. ஆனால் அடுத்த வாழை சார்ந்து வாழற வாழ்க்கை ரொம்ப நரகம். அந்த வேதனையை அவர் நன்னா அனுபவிச்சிருக்கார். அதனால் இதுக்கு மேலே ஊனப்படாமல் இந்த உலகத்தை விட்டு மகா பெரியவா அழைச்சிட்டு போயிட்டா போரும்னு நினைச்சார். அஞ்சு விரல்களும் உள்பக்கமாக மடங்கியிருக்கு. அவர் கடைசியாக எழுதின வார்த்தைகள் என்ன தெரியுமா? மகா பெரியவா சித்தி ஆயிட்டாலும் இன்னிக்கும் நம்ம கூட வாழ்ந்துட்டு தான் இருக்கார். நம்மளோட உருகிற பிரார்த்தனைக்கு நிச்சயம் பதில் கொடுப்பாருங்கிறது தான் அந்த வாக்கியம். அவரோட மேஜைக்கு எதிர ஒரு நிலக்கண்ணாடி இருக்கும். அதில் தன்னோட முகத்தை பார்க்குறார். அவரோட நெத்தியில் அவர் போட்டுருந்த திருமண் பளிச்சுன்னு தெரிஞ்சுது. நாளையிலேருந்து திருமண் இல்லாத நெத்தி, எனக்கு யார் திருமண் இட்டு விட போறா அப்படின்னு நினைக்கிறார். ரெண்டு கைகளும் செயலிழந்த நிலை. எல்லாருக்கும் ஊக்கத்தையும் தெம்பையும் கொடுத்த எனக்கு இப்படி ஒரு நிலையா அப்படின்னு அவரோட மனசு அழுதுண்டே இருந்தது. அழுதுண்டே தன்னோட வலது கை விரல்களையே ஏக்கத்தோட பார்த்துட்டு இருந்தார். ஒரு நிமிஷம் முன்னாடி வரைக்கும் லேப்டாப்பில் நர்த்தனம் ஆடின்னு இருந்த விரல்கள் இப்போ அமைதியாயிடுத்து. ராத்திரி ஒம்பது மணி. அவரோட மாமியார் அவரை சாப்பிட கூப்பிட்டா. அவரோட மனைவி வெளிநாட்டுக்கு போயிருந்தா. சாப்பாடு போட்டாலும் அவரால் சாப்பிட முடியாதபடி பக்கவாதம் தாக்கிடுத்துன்னு அவருக்கு புரிஞ்சிடுத்து. அவரோட மனைவி வெளிநாட்டுக்கு போகிறச்சே, நான் போகிறதால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, உங்கள் உடல் நலம் நன்னா இருக்கா அப்படின்னு கேட்டா. நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் நன்னா இருக்கேன். அதுக்கும் மேலே எனக்கு மகா பெரியவா இருக்கார். கூப்பிட்ட குரலுக்கு அம்மா மாதிரி ஏன்னு கேட்டுண்டு என்னை பார்த்துப்பார். என்னால் நீ வெளிநாட்டிலேருந்து திரும்பி வரக்கூடிய நிலை நிச்சயமாக இருக்காது, இது சத்தியம்னு சொல்லி அனுப்பி வச்சிருந்தார்.
அதனால அவரோட மனைவி நிம்மதியாக வெளிநாட்டுக்கு போயிருக்கா. உடம்பு சரியில்லைன்னு மாமியாருக்கு தெரிஞ்சா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதனால எனக்கு பசிக்கலை, நீங்கள் சாப்பிட்டுட்டு படுத்துக்கோங்கன்னு மாமியார்கிட்ட சொல்லிட்டார். மறுநாள் கார்த்தால வரைக்கும் இந்த விஷயத்தை யாருக்கும் சொல்லக்கூடாதுங்கிற ஒரு முடிவோடு இருந்தார். ஏன் தெரியுமா? மகா பெரியவா மேலே அவருக்கு அப்படி ஒரு நம்பிக்கை. எந்த நொடியிலையும் தன்னோட பக்கவாதம் சரியாயிடுங்கிற நம்பிக்கை. ராத்திரி படுத்துட்டே அழுதுன்னு இருந்தார். என் வாழ்க்கை இப்படி ஆயிடுத்தே, ஒரு மணி நேரம் முன்னாடி வரைக்கும் மங்களகரமாக இருந்த வாழ்க்கை ஒரு நொடியில சோகத்தில் முழுகிடுத்தே அப்படின்னு நினைச்சுட்டே படுத்துட்டு இருந்தார். ராத்திரி மணி ஒம்பது முப்பது. அவர் மாமியார் தூங்குற வரைக்கும் காத்துட்டு இருந்தார். அவருக்கு மகா பெரியவா முன்னாடி நின்னுண்டு கதறி அழணும் போல இருந்தது. அவருக்கு சந்தோஷம்னாலும் துக்கம்னாலும் மகா பெரியவா முன்னாடி நின்று பேசுறது தான் வழக்கம். மாமியாரும் தூங்கிட்டா. ராத்திரி மணி பத்து. அவர் மகா பெரியவா முன்னாடி நின்றுண்டு கதறி அழறதுக்காக மெதுவாக நடந்து பூஜை அறைக்கு போனார். பெரியவா முன்னாடி போய் நின்னுண்டார். என்ன பேசுறதுன்னு தெரியல. ஆனால் அவரையும் அறியாம அழுதுண்டே பேச ஆரம்பிக்கிறார். பெரியவா, எனக்கு வாழ்க்கையோட மறுபக்கத்தை காமிச்சு அனுபவிக்க வச்சுட்டு இப்படி தட்டி பறிக்கலாமா? என்னோட இந்த அறுபத்தி மூணு வருஷ வாழ்க்கையில குழந்தை பருவத்துக்கு அப்புறம் இந்த மூணு வருஷமாக தான் நான் ரொம்ப ஆத்மார்த்தமாக சந்தோஷமா இருக்கேன். இன்னைக்கு ராத்திரி எட்டு மணிக்கு அப்புறம் மறுபடியும் நரக வாழ்க்கையில தள்ளப்பட்டுட்டேன். ஏன் பெரியவா, நான் மற்றவா நன்னா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்றது தப்பா? நீங்க கொடுத்த ஒரு விரல்ல நல்ல விஷயங்களை மட்டும்தானே எழுதிட்டு இருந்தேன், அது தப்பா பெரியவா? எனக்கு வாழ்க்கையோட தத்துவங்களே புரியல பெரியவா. என்னை நீங்க ஆட்கொண்டீர்கள், எனக்கு நீங்க தான் எல்லாமே. நான் யார்கிட்ட போய் சொல்லி அழுவேன்? எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க பெரியவா அப்படின்னு கெஞ்சி கேட்டுட்டு மௌனமா நின்றுட்டு இருந்தார். ஒரு பத்து நிமிஷம் மௌனத்துக்கு அப்புறம் பெரியவா சொல்றார், நீ போய் நன்னா தூங்கிட்டு வழக்கம் போல நாளைக்கு காத்தால நாலு மணிக்கு வா, நான் உங்ககிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டார். மகா பெரியவா ஒரு வார்த்தை சொல்லிட்டா அதுக்கு மேலே எதுவும் பேச முடியாது. அவர் தன்னோட அறைக்கு வந்து படுத்துட்டார். ராத்திரி முழுக்க அவரால் தூங்க முடியல. தன்னோட வலது கை விரல்களையே பார்த்துட்டு இருந்தார். எவ்வளவு பேருக்கு இந்த விரல் தன்னோட எழுத்துக்களால நம்பிக்கையை கொடுத்துருக்கும். தன்னோட விரல் பிரசவிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் மகா பெரியவா படிக்கிறவாளுக்கு கொடுக்கிற பிரசாதம்னு எத்தனையோ தடவை எழுதியிருக்கார். இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தவர் எப்போ தூங்கினார்னு அவருக்கே தெரியாது. தன்னை மறந்து தூங்கிட்டார். விடிகாலம்புற மூணு மணி இருக்கும். அவருக்கு ஒரு கனவு. மகா பெரியவா அவரோட கனவுல தரிசனம் கொடுக்கிறார். அவரையே பார்க்கிறார். என்னடா வலது கையும் விளங்காம போயிடுத்தேன்னு கவலைப்படுறியா? நான் தான் உன்னோடையே இருக்கேனே, உனக்கு ஒன்றும் ஆகாது. நீ நாளைக்கு கார்த்தால வழக்கம் போல வான்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். கார்த்தால மணி நாலு.
அவரும் வழக்கம் போல எழுந்துட்டார். அப்போதான் பார்க்குறார், உள்பக்கமாக வணங்கியிருந்த விரல்கள் வழக்கம் போல நீளமாக இருந்தது. அவருக்கு மறுபடியும் அழுக வந்தது. ஒரு பெத்த தாயை மாதிரி கூடவே இருந்து தன்னை பார்த்துக்கிற பெரியவா தனக்கு தாய்க்கும் மேலேன்னு நினைக்கிறார். காலை கடன்களை முடிச்சுண்டு ஸ்நானம் பண்ணினதுக்கப்புறம் மகா பெரியவா முன்னாடி போய் நிற்கிறார். தன்னோட விரல்களை மடக்கியும் நீட்டியும் பெரியவாளுக்கு காமிக்கிறார். ஒரு குழந்தை மாதிரி பெரியவா கிட்ட பேசுகிறார். ஏன் பெரியவா, எனக்கு ஏன் இந்த சோதனை? உன்னோட கர்மப்படி சில மணி நேரம் நீ மனசால கஷ்டப்படணும். அந்த கஷ்டத்தை நானே உனக்கு கொடுத்து கர்மாவை கழிக்க வச்சேன். இனிமே உன்னோட விரல்களுக்கு ஒன்றும் ஆகாது, சந்தோஷமா முதல்ல மாதிரி எழுதுன்னார். இந்த வார்த்தைகள் அவருக்கு மட்டும் இல்லை, நமக்கும் பொருந்தும். மகாபெரிவா நமக்கு இன்னும் அனுகிரகம் பண்ணலையேன்னு கலங்க வேண்டாம். நம்மளோட கர்மாவெல்லாம் மகாபெரிவா கூடவே இருந்து கழிக்க வச்சுன்னு இருக்கார். இதை சந்தேகத்துக்கு இடமில்லாம நாம் நம்பணும். நம்மளோட கர்மா கழிய கழிய நாம் ஒரு புனிதமான ஆத்மாவா மாறுறோம். இதுதான் உண்மை. பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தா மகாபெரிவா நம்மளை விட்டு கன நேரம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டார். நம் தாயாகவே மாறிடுவார். அவரோட பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.